ஓம் ஓம். திருப்பாவை பாடல் 12. கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனி தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். இனி தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். திருவெம்பாவை பாடல் 12. ஆத்த பிறவி துயர் கெடனாமாத்தாடும் தீத்தனல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வாத்தையும் பேசி வளை சிலம்பவார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் எத்தீருஞ்சுனை நீராடேலோ எம்பாவாய். பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் எத்தீருஞ்சுனை நீராடேலோ எம்பாவாய். நீராடேலோரெம்பாவாய்.